Hi friends, welcome to Jothi veetu samayal. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டீ கடை ஸ்டைலும் ஹோட்டல் ஸ்டைலும் உளுந்து வடையும் மசாலா வடையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது ஈஸியாக சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழு உளுந்து நல்லா ஒரு 4-5 டைம் கழுவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். நான் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சிக்கு போட்டு நல்லா நைஸாக எடுத்துக்கலாம். உளுந்து வடைக்கு வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச உளுந்தேவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக ஆட்டின்னு வந்துடலாம். உளுந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா நைஸாக ஆட்டின்னு வந்துட்டேன். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம மிக்சியில் உளுந்து போட்டோம்னா நல்லா சூடு ஏறிடும். மாவு சூடு ஏறிட்டால் வடை வந்து நல்லா மெது மெதுன்னு வராது. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா சில்லுன்னு இருக்கும் பருப்பு. அப்போ நம்ம போட்டு ஆட்டினோம்னாக்கா மாவு சூடு ஏறாமல் சில்லுன்னே இருக்கும். வடை நல்லா வந்து புஸ்ஸுன்னு வரும். இப்போ இன்னொரு ரவுண்டு போட்டு எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா நைஸாக ஆட்டி வச்சாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அரைக்கும் போதே சேர்த்துட்டோம், அதனால் இப்போ சேர்த்துக்கல. ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1.5 வெங்காயம் இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். சோடா பொடி வந்து ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சதே சேர்த்துக்கலாம். புதினாவும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதே சேர்த்துக்கலாம். கையவே தண்ணியில் நனைச்சிட்டு பெசிங்க, அப்போ தான் வந்து மாவு வந்து உளுந்து மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். நான் வந்து இதில் வந்து மெழுகு சேர்த்துக்கல, பசங்க சாப்பிட்றதுனால. உங்களுக்கு மெழுகு தேவை அப்படின்னாக்கா ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம்லாம் போட்டு நல்லா பிசைந்துக்கலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாக இல்லையே, இது எப்படி ஓட்டை போட்டு செய்ய முடியலாம் நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓட்டை போட்டு செய்யலாம். வடை மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பிசைந்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை போட்டுக்கலாம். கையை வந்து தண்ணியில் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு மாவை வந்து இப்படி எடுத்து இப்படி ஓட்டை போட்டு இப்படி போட்டுக்கலாம். ஒவ்வொரு டைமும் கையை தண்ணியில் தொட்டுட்டு மாவு எடுத்து இப்படி போட்டோம்னாக்கா மாவு வந்து நம்ம கையில் வந்து பிடிக்காது. இந்த உளுந்து வடையில் பாருங்கள், சுத்தமாக எண்ணெயே குடிக்காது.
இப்போ மாவு வந்து எண்ணெய் ஃபுல்லாக சேர்த்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த சைடு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு சைடு நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மாவு வந்து கொல கொலன்னு இருந்தாலையும் நல்லா ஓட்டெல்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்கு வடை. திருப்பி விட்டுட்டு இந்த சைடும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ மறுபடியும் நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். வடை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எந்த ஒரு இதுவும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. நிறையா அடிக்கணும் மாவே அரைச்சிட்டு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் தேவையில்லை. சிம்பிளான முறையில் பண்ணாவே கரெக்டாக பண்ணணும்னாக்கா வடை வந்து சூப்பராக வரும். இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், எண்ணெய் சுத்தமாக ஒரு சொட்டு கூட ஒட்டலை, ஆயிலே சுத்தமாக ஒட்டாமல் சூப்பரான உளுந்து வடை ரெடி. போடும்போதே நல்லா சவுண்டு வருதுங்களா? இது வந்து கடலப்பருப்பு இல்லை, இது வந்து பட்டாணி பருப்பு. நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சோம்னாலும் சூடாக இருக்கும்போது மட்டும்தான் மொறு மொறுன்னு இருக்கும். சில்லுன்னு ஆயிடுச்சுனாக்கா ஒரு மாதிரியாக நமுத்து போன மாதிரி இருக்கும். கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா இந்த பட்டாணி பருப்பு தான் காரணம். நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக பட்டாணி பருப்புன்னு கடையில் கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பருப்பை வந்து நான் நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சிக்கு போட்டு ஒன்றும் பாதியமாக எடுத்துக்கலாம். பட்டாணி பருப்பை மிக்சியில் பாருங்கள், இப்படி நம்ம ஒன்றும் பாதியமாக போட்டு எடுத்துருக்கோம். இப்படி இருந்தால் தான் வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப நைஸெல்லாம் போட்டுருக்கூடாது. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எல்லா பருப்பும் ஆட்டிட்டு காட்டுறேன். பட்டாணி பருப்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தா கரையாது, அதனால் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். குக்கிங் சோடா வந்து ஒரு 2 சிட்டிகைக்கு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு மாவை வந்து இப்படி நல்லா பிசைந்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை லவங்கம் கூட மாவு ஆட்டும் போதே ஆட்டி சேர்ப்பாங்க. நான் பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துக்கல, சோம்பு மட்டும் போதும்.
நல்லா பிசைந்தாச்சு. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலக்கி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு வடை போடலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் ஹோட்டல் கடை style masala வடை போட்டுக்கலாம். நான் தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி எண்ணெயில் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பட்டாணி பருப்பில் செஞ்சோம்னாக்கா நம்ம ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா கூட வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் இருக்கும். நம்ம கடலப்பருப்பில் செஞ்சோம்னாக்கா செய்யும்போது மட்டும்தான் மொறு மொறுன்னு இருக்கும். அது சூடு ஆறின உடனே ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பட்டாணி பருப்பில் செஞ்சு பாருங்கள், அந்த மாதிரி ஆகாது. இப்போ வடை எல்லாமே தட்டி சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் கூட வேகும். இல்லைன்னா மேலே மட்டும் கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக நம்ம சேர்த்தாச்சு வடை. இந்த சைடு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம போட்ட உடனே திருப்பினோம்னா வடையும் உடஞ்சி போயிடும். அதனால் பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வடை நம்ம ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துடுச்சு, இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்ருக்கோம். இந்த சைடு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த வடை பாருங்கள், பார்க்கவே கலர் வேறு மாதிரி இருக்கும். கடலப்பருப்பு வடையில் செஞ்சோம்னா இந்த கலர் வராது. எண்ணெய்லாம் இப்படி நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதில் போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூடான டீ கடை மசாலா வடை ரெடி. வாங்க சூடாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
வாங்க வடை சாப்பிடலாம்.
வாங்க வடை சாப்பிட்லாம். சூடாக செஞ்சுருக்காங்க. டீ கடைக்கு போய் ஒரு வடை சாப்பிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கு போயிட்டு வடை செய்கிறேன் நானே டீ கடை ஸ்டைலில் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. பார்க்கறதுக்கே நல்லா பொசு பொசுன்னு மொறு மொறுன்னு தான் இருக்குது. உடைக்கும் போது கூட மொறு மொறுன்னு தான் சவுண்டு வருது. பாருங்க, வாயில் வச்சு கடிக்கும் போது மொறு மொறுன்னு தான் சவுண்டு வருது. உள்ள சாஃப்டாக இருக்குது.
சூப்பராக வேற லெவலில் டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் ஒட்டவே இல்லை கையில். அந்த அளவுக்கு ஆயில் எல்லாம் ட்ரை ஆகி சூப்பராக இருக்குது. நல்லா வர பட்டாணி பருப்பு செஞ்சுருக்காங்க. இதுவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு சூப்பராக. கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு செஞ்சு. இப்போ பார்த்தாலும் நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்குது.
சூப்பராக வேற லெவலில் டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கு.
ஆனால் கடையில் கூட இது மாதிரி சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது.
பரவாயில்ல, ஒய்ஃபை பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
பாய்.
Okay, bye.